ஜெர்மனி. அடுத்து இணைந்து கொள்கின்ற தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என். ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்றைய தினம் குறளும் பொருளும் அதிகாரம் 77 படை மாட்சி என்னும் தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா, இணைப்பில் இருக்கின்றீர்கள், வாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் 77 படைமாட்சி எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் தொன்மையான தமிழ் மொழி இலக்கியமாகும். இந்நூலில் சொல்லாதது எதுவுமே இல்லை. முக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய நூல். பொருட்பால் அதிகாரம் 77 படைமாட்சி. அரசின் உறுப்புக்கள் ஆறனுள், அதாவது படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண். இதில் முதற்கண் கூறப்படுவது படை. ஓர் நாட்டின் ஆட்சியை நிலை நிறுத்தும் ஆற்றல் மிகு உறுப்பு படையே ஆகும். அப்படை மாட்சிமை பொருந்தியதாக இருக்க வேண்டும். பொருட்பால் அதிகாரம் 77 படைமாட்சி அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் 77 படைமாட்சி. 761வது திருக்குறள். உறுப்பு அமைந்து ஊறு அஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. அஞ்சாது பகையை வெல்லும் தேர், யானை, குதிரை, காலாட்படை எனும் நான்கும் அரசனுடைய முதன்மையான செல்வமாகும். 762. உலைவு இடத்து ஊறு அஞ்சா வன்கண் தாளைவு இடத்து தொல்படைக்கு அல்லால் அரிது. போரில் அழிவு வந்தாலும் இடையூறுக்கு அஞ்சாத மாட்சிமை தொன்றுதொட்டு படைப்பயிற்சி செய்து வரும் மூலப்படைகளன்றி உண்டாகாது. 763. ஒளித்தக்கால் என் ஆம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்ப கெடும். பகை எலிகள் கடல் போல் கூடி ஒலித்தாலும் என்ன பகை உண்டாகும்? பாம்பானது மூச்சு விட்டாலே அவைகள் அழியும். 764. அழிவு இன்று அறை போகாது ஆகி வழிவந்த வன்கணதுவே படை. போரில் வென்று அழிக்க முடியாத பகைவரால் அடிமைப்படுத்த முடியாத பழமை படையே அரசன் அரணுக்கு அடையாம்.
765. கூற்று உடன்று மேல் வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் ஆற்றவதுவே படை. காலனே எதிர்த்து போர் செய்ய வந்தாலும் அவனை எதிர்த்து தடுக்கும் வல்லமை உடையதே படை எனப்படும். 766. மரம் மானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. வீரம், மானம், முந்திய வீரர் வழி செல்லுதல், அரசால் நம்பப்படுதல் ஆகிய நான்கும் படை செருக்கு சிறந்தவை. 767. தார் தாங்கி செல்வது தாளை தலை வந்த போர் தாங்கும் தன்மை அறிந்து தன் மீது வாராமல் தடுத்து தான் அதன் மீது செல்வதே படையாகும். 768. அடல் தகையும் ஆற்றலும் இல் எனினும் தாளை படைத்தகையால் பாடுபெறும். கொல்லுதற்கும் தடுத்ததற்குமான திறமை படைக்கு இல்லையாயினும் தன் தோற்றத்தால் பகைவரை அஞ்ச செய்து பெருமையுறும். 769. சிறுமையும் செல்லா துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. படை அளவில் சுருங்குதலும் தலைவரிடம் நீங்காத வெறுப்பும் வறுமையும் இல்லையாயின் அது பகைவரை வெல்லும். 770வது திருக்குறள். நிலை மக்கள் சால உடைத்து எனினும் தானை தலைமக்கள் இல்வழி இல். போரில் பின் வாங்காத வீரர் அதிகம் உடையதாயினும் தலைவர் இல்லா படை நிலை பெறாது. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என். ஜலநாதன் ஐயா வழங்கிய குறளும் பொருளும் கேட்டீர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.